திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பிரதான கோரிக்கைகளான அரசாணை முப்பத்தி மூன்றில் உரிய திருத்தம் மேற்கொண்டு தொடர்ந்து கருணை அடிப்படையில் பணி நியமனம் கிராம உதவியாளர்களுக்கு வழங்கிட வேண்டும், சிபிஎஸ் திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மற்றும் இறந்த கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ் இறுதித் தொகை உடனடியாக வழங்க வேண்டும், கிராம உதவியாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான காலம் முறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை முதன்மை செயலாளர் மற்றும் வருவாய் நிர்வாக இணை ஆணையரின் உத்தரவுக்கு முரணாக மாறாக கிராம உதவியாளர்களை வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் பணி செய்ய கட்டாயப்படுத்துவதை முற்றிலும் கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்டத் தலைவர் முத்துவேல் தலைமையில் முழக்கங்களை எழுப்பி ஏராளமானோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சங்கம் ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய். வழங்கிடுக, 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 வழங்கிடுக. காலமுறை ஊதியத்தை வழங்கிடுக.
கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
திருத்தம் செய், திருத்தம் செய், திருத்தம் செய், திருத்தம் செய். சிபிஎஸ் ஓய்வு பெற்ற சிபிஎஸ் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு கிராம உதவியாளருக்கு இறந்து போன ஒரு உதவியாளருக்கும்
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய். அரசாணை.